ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வின் சாருவோட வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பியிருக்கோம். ஸோ மணி பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு நாம் கிளம்பிட்டோம். கீரமங்கலத்துலேருந்து தான் நம்ம கிளம்பணும். ஸோ அதனாலேயே வெள்ளனே கிளம்பியாச்சு. அண்ட் நம்மளோட அவுட்ஃபிட் தான் காமிச்சிட்ருக்கோம். என்னோடய அவுட்ஃபிட் அண்ட் லெச்சோட அவுட்ஃபிட், ரெண்டு பேரோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் தம்பி வந்து கீரமங்கலத்தில் தூங்கினவன் டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் தான் எந்திரிச்சான். அதுவுமே பால் கொடுக்க போய் எந்திரிச்சான் தம்பி. ஸோ ஃபைனலி நம்ம வந்து வளகாப்பு நடக்கிற இடத்துக்கு போயாச்சு. ஸோ மண்டபம் கண்டுபிடிச்சி ஈஸியாகவே போயிட்டோம். ஸோ அங்கே போனதுமே ஃபங்க்ஷன் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மூமெண்ட் வந்து எல்லா கேர்ள்ஸுமே கண்டிப்பாக எதிர்பார்க்குற ஒரு மூமெண்ட் தான். எஸ், ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு வந்து பொட்டு வச்சு வளையெல்லாம் போடுறது ரொம்ப ப்ளசன்ஸாக இருக்கும். அதே மாதிரி அந்த மூமெண்ட்லாம் நடந்துச்சு. ஸோ ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ சாருக்கு என்ன பேபி பிறக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா அவளுக்கு கேர்ள் பேபி பிறக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் நான் ஓட் போட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாய் பேபிக்கு தான் நான் ஓட் போட்டேன். ஸோ ஆப்போசிட் அந்த மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் தர்ஷனுமே பாய் பேபிக்கு ஓட் பண்ணுமா அப்படின்னா அதனாலேயே மோஸ்ட்லி பண்ணிட்டேன் நானுமே. ஸோ இந்த மாதிரி ஓட் செக்ஷன் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து vlog பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிங்க, என்னக்கா லேட்டாக வந்தீங்களா இல்லாட்டி ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டீங்களா, நீங்கள் யார் கூடயும் ஃபோட்டோ எடுக்கலையான்னு கேட்டிருந்தீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தஷ்குட்டி தான். தஷ்குட்டி வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். அதனாலே நாங்கள் ஃபங்க்ஷனில் ஃபஸ்ட்டே வந்துட்டோம். ஃபஸ்ட்டே வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டே நலங்கு வச்சு, அதாவது வளையெல்லாம் போட்டுட்டு நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். இத்தனைக்கும் நாங்கள் சாப்பிடவும் இல்லை. ஏன்னா தம்பி உட்காந்து எங்களை சாப்பிடக்கூட விடலை. அதனாலேயே நாங்கள் சீக்கிரம் கிளம்பிட்டோம். அங்கே இருந்த எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் தம்பி எப்படி அழுதான், லெச்ச ஒரு நிமிஷம் கூட உட்கார விடவே இல்லை. அதனாலே மோஸ்ட்லி சீக்கிரம் கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு நம்ம. மிச்சப்படி எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஹாப்பியாகவே ஃபங்க்ஷன் போயிட்டு ஹாப்பியாகவே வந்துட்டோம் நம்ம. இன்னொரு நாள் நம்ம பேபிலாம் பிறந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கலாம். அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம்னு நினைக்கிறேன். இதோட ஃபுல் vlog நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே உங்களுக்கு டேக் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.